உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு செய்தி, நம்ம முத்துப்பாண்டிக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். நாம எல்லாம் அவருக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிடுவோம். என்ன சரி
அண்ணா எப்படி இங்க பாருங்க.
வா, வந்து போடு.
இருங்க இருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாம் எல்லாரும் ஒற்றுமையாக அங்கே வந்து சேர்ந்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மாணவர்களால் தான் இந்த நாடு வெளிப்படைய வேண்டும். மாணவர்கள் நினைத்தால் மட்டும்தான் ஒரு காரியத்தை நடத்தி காட்ட முடியும். இதற்கு முன்னால் எத்தனையோ விஷயங்கள் வந்து அண்ணா காலத்தில் எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி திமுக ஆட்சிக்கு வர காரணமே மாணவர்கள் தான். அந்த இந்தி போராட்டம் தான். அதை வச்சு தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி அகற்றப்படணும், நல்லாட்சி மீண்டும் அமையணும். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஒரு மீண்டும் ஆட்சி அமைந்து இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இந்த லஞ்ச லஞ்ச ஆட்சி அப்புறப்படுத்தப்படணும், இந்த வாரிசு ஆட்சி அப்புறப்படுத்தப்படணும், இந்த வன்முறை ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் ஒரு உறுதுணையாக இருந்து ஆட்சி மாற்றத்துக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். உங்களால் மட்டுமே மட்டுமே தான் இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். மக்கள் எல்லாம் ஆட்சி மாற்றத்துக்கு தயாராகிவிட்டார்கள். போகும் போகும் இடமெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் போகும் இடமெல்லாம் அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுகிறது. தன்னெழுச்சியாக வழங்கும் கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும், கூட்டப்பட்ட கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலே ஒரு கூட்டம் கூடப்படுது, கூடுறாங்க, எழுச்சியா இருக்காங்க. நீங்க வந்திருக்கிறத பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒற்றுமையா இருந்து இந்த பொதுமக்களுக்காக சர்வீஸ் பண்ணணும், பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும். உங்களுடைய வேலைகள் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு க சொந்த வேலை இருக்கும், வீட்டு வேலை இருக்கும், படிப்பு வேலை இருக்கும், வேலையில எல்லா இதுவும் இருக்கும். இதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் முழு நேரம் ப வந்து வேலை செய்யாட்டாலும் உங்களுடைய வேலை போக மீதி நேரங்களில் வந்து இயக்க பணிகளில் நீங்கள் ஈடுபட்டுக்கிடுங்க. இந்த நாட்டை வந்து நல்வழிப்படுத்தணும். அது எடப்பாடியார் ஒருவரால் மட்டுமே முடியும். அதற்கு நாமெல்லாம் துணை நிற்க வேண்டும். மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். இதுதான் உண்மையான பழமொழி. அதுக்கு நீங்கள் துணையாக இருக்க வேண்டும். அன்பு தம்பி முத்துப்பாண்டி வந்து மாணவரணி மாவட்ட செயலாளராக இருக்கான். எல்லாம் நீங்கள் கூட துணையாக இருங்க, நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். வரக்கூடிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வர் ஆவாங்க. நாம் என்ன காரியம் நல்ல விஷயங்கள் அத்தனையும் செய்யலாம். இந்த ஊழல் ஆட்சி கண்டிப்பாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இந்த சாராயம் விற்க, அதாவது க கள்ளச்சாராயம், அபினு, கஞ்சா, ஆள் கடத்தல், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை இதெல்லாம் அப்புறப்படுத்தப்படணும். நாடு சுபிட்சமாக இருக்கணும். அதுக்கு நாமெல்லாம் உழைக்கணும்.